நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்க, தூக்கு.
அடச்சே, நீங்க தானா இந்த எருமைகளா? முகமுடி கழட்டுங்க.
ஏய் யார பார்த்து எருமைன்னு சொன்ன? உன்னை இங்க இருந்து தூக்கிட்டு போக போறோம்.
ஏண்டா பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னா நானே வர போறேன், என்ன எதுக்கு தூக்கிட்டு போக போறீங்க? ரெண்டு பேரும் இப்ப முகமுடி கழட்ட போறீங்களா இல்லையா? பாக்குறதுக்கு காமெடியா இருக்கு.
அது எப்படி ஐஷு, முகமுடி போட்டு நாங்க தானே கண்டுபிடிச்சிட்டேன்.
எருமை, உன் வாய்ஸ் எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாம இந்த டிஷர்ட் உனக்கு நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
அட ஆமால்ல,
என்ன திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரணமாதான். ஏய் ரெடி.
இறக்கி விடுங்கடா. அதி, கீழே கீழ போட்டு போற, இறக்கி விடு.
ஐஷு, எங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? நம்ம ஆபீஸோட சக்சஸ்க்கே நீ தான் காரணம். அடுத்த லெவலுக்கு போக போறோம்.
சரி சரி புரியுது, இறக்கி விடு.
எல்லாமே நீ கொடுத்த ஐடியா தான் ஐஷு. ஐஷு
இறக்கி விடுங்கடா, பயமா இருக்கு.
ஐஷு கீழே இறங்குங்க ப்ரோ, இறக்கி விடுங்க. அட என்ன அனீஷ் நீங்க, நாங்க இன்னைக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் தெரியுமா? எங்க ஐஷுவால தான் இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. நாங்க இன்னொரு பிரான்ச்சே ஓபன் பண்ண போறோம். நீங்க என்னடானா அந்த சந்தோஷத்தை கொண்டாட விட மாட்டேங்கிறீங்க. உங்க சந்தோஷத்தை ஷேர் பண்ண வேண்டாம்னு சொல்லல, அவளை இறக்கி விட்டுட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க. ஐஷு கீழே இறங்குங்க ப்ரோ, இறக்கி விடுங்கங்கிறல, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இப்படி நடந்துக்கிறீங்க. ஒண்ணு கிடக்க ஒன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இறக்கி விடுங்க. இதுக்கு ஒரு லிமிட் தான் சொல்லிட்டேன்.
அட என்னங்க நீங்க இதுக்கு போய் கோவப்படுறீங்க?
ப்ரோ நாங்க அவளை தூக்குனது தப்புதான், அதுக்காக கத்தாதீங்க. எங்க ஃப்ரெண்டு எங்க முன்னாடி இப்படி கோவப்பட்டு கத்துறீங்க? சதீஷ், அவ உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா இப்ப என்னோட ஒய்ஃப். நீங்க தூக்கி சுத்துனதுல அவளுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா? சாரி அனீஷ், எப்பவும் போல ஆர்வத்துல ஏதோ பண்ணிட்டோம்.
டேய், நீ எதுக்குடா அவர்கிட்ட சாரி கேக்குற? நீ என்ன தப்பு பண்ண? உங்க ரெண்டு பேருக்கும் என் மேல எல்லா உரிமையும் இருக்கு. சொல்ல போனா உங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் தான் அவர்லாம்.
ஐஷு அமைதியா இருடி.
அப்படிலாம் இருக்க முடியாது, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காரு. அக்கறைங்கிற பேர்ல என்ன அடக்கிலாம் வைக்க முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எப்பவும் போலதான் இருப்பேன்.
ஐஷு அமைதியா இரு. ஐஷு உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எந்த குறையும் சொல்லல. நீங்க எப்பவும் போல அவங்க கூட பழகலாம், பேசலாம். இப்படி தூக்கி சுத்தும் போது கீழே கீழே விழுந்து இந்த மாதிரி நேரத்துல அடி எதுவும் பட்டுச்சுன்னா?
ஓ, நம்ம சந்தேகப்பட்டது அப்ப சரிதான். ஐஷு பிரெக்னெண்டா இருக்காங்க போல, அதான் இப்படி பதறாரு. அது என்ன இந்த மாதிரி நேரத்துல?
ஏற்கனவே உடம்பு சரியாம மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க, தலை சுத்துதுன்னு வேற சொல்றீங்களா, அதான் அப்படி சொன்னேன். ஐஷு உடம்பு சரியில்லையா?
ஆமாடா, அடிக்கடி தலை சுத்திட்டே இருக்குன்னு அன்னைக்கு சொன்னேன்ல.
அன்னைக்கு ஆபீஸ் வரும்போதே நீ சொன்னல, நாங்க தான் மறந்துட்டோம். சாரி டி. இப்படி உடம்பு சரியில்லைன்னு வச்சுட்டே இருக்க கூடாது, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, லேசா தலை சுத்திட்டே இருக்கு அவ்வளவுதானே, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் வாங்க. இன்னைக்கு இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இன்னொரு பிரான்ச் வேற ஓபன் பண்ண போறோம். ஆமா, பிரான்ச் ஓபன் பண்றதுக்கு ஆபீஸ்ல பாத்துட்டியா இல்லையா?
ஆபீஸ் பார்க்கல ஐஷு, ஒரு லேண்ட் பார்த்திருக்கோம். அங்க ஆபீஸ் கட்டிட்டு அதுக்கப்புறம் ஓபன் பண்ணிக்கலாம்னு இருக்கோம்.
ஆனா அதுக்கு அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அது என்னடா நான் பாத்துக்கிறேங்கற, நம்ம பாத்துக்கலாம். சரி, இப்படி ஒரு குட் நியூஸ் சொல்லிருக்கீங்க ரெண்டு பேரும். வா, உனக்கு பால் கேசரி செஞ்சு கொடுக்குறேன்.
இல்ல ஐஷு, பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்.
அவர் பேசுனனால அப்செட் ஆயிட்டீங்களா? அத முதல்ல விட்டு தள்ளுங்க, வாங்கடா.
இல்ல ஐஷு, உன்னை பாத்துட்டு போலான்னு வந்தோம். பாத்துட்டு இதை சொல்லியாச்சுல, நாங்க கிளம்புறோம்.
டேய் டேய், ரொம்ப பண்ணாத, ஒழுங்கா வந்துரு. ரியா நீ வா. ஆ வரேன் ஐஷு. ஆமா, எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன சூப்பரா இருக்கேன்.
அப்படியே கிளம்புறோமே. ப்ரோ சாரி, அவளை எங்க கீழே போட்டுருவீங்களோங்கிற பயத்துல கத்திட்டேன். ரெண்டு பேரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், பேசுறதெல்லாம் பேசிட்டு சாரி கேட்டா சரியா போயிருமா? டேய், அதான் அவரே சாரி கேட்டால, இப்பவாவது வாங்கடா.
எப்படியாவது உன் பால் கேசரில இருந்து தப்பிச்சிடலான்னு பார்த்தோம். இங்க வச்சு வாந்தி எடுக்க வைக்காம விட மாட்டே போல. சரி வா போலாம்.
கங்க்ராச்சுலேஷன்.
கங்க்ராச்சுலேஷனா? எதுக்கு?
நீங்க அவங்க கிட்ட இருந்து வேணா மறைச்சிருக்கலாம், ஆனா என்கிட்ட மறைக்க முடியாது. அதான் ஐஷு கீழே விழுந்துட்டு போறாங்கன்னு தாங்க தாங்கன்னு தாங்குறீங்களே, இதுல இருந்தே தெரியுது.
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா.
ப்ரோ ப்ரோ நீங்க ஆக்டரா இருக்கலாம், ஆனா என்கிட்ட நடிக்காதீங்க. ஐஷு அடிக்கடி தலை சுத்துதுன்னு சொல்றாங்க, இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுது. எத்தனை மாசம் பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லுங்க.
ரியா, இத நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பாத்தீங்களா, அப்ப உண்மையாவே அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, அப்படிதானே?
நானே உளறிட்டேனா? அது இப்பதான் டூ மந்த் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இங்க பக்கத்துல வைத்தியம் பார்க்கறவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இன்னும் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணல.
இந்த விஷயம் ஐஷுக்கு தெரிஞ்சிருக்குல்ல? தெரிஞ்சும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லாம இருக்காங்க இவ்வளவு நேரமும்.
இல்ல ரியா, இந்த விஷயம் ஐஷுவுக்கு தெரியாது.
என்னங்க சொல்றீங்க? அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறது அவங்களுக்கே தெரியாதா? அது எப்படி?
அவங்கள ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பாம்பு கடிச்சிருச்சு.
அச்சச்சோ, என்ன சொல்றீங்க?
பக்கத்துல வைத்தியம் பார்க்குற ஒரு அம்மா வந்துதான் ஐஷுவை செக் பண்ணாங்க. அப்பதான் இந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சு.
இப்ப அவங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லையே. வயித்துல வேற ஒரு உயிரை சுமக்குறாங்கங்கிறீங்க. ஒரு நல்ல டாக்டரை பார்க்கலாம்ல, இங்கேயே இருக்கீங்க.
இப்ப டாக்டரை பார்த்து மீட் பண்ணா ஐஷுக்கு உண்மை தெரிஞ்சிரும். அதனாலதான் இன்னும் டாக்டர் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணாம இருக்கோம். அவங்க பர்த்டே அன்னைக்கு இந்த விஷயத்த அவங்களுக்கு சர்ப்ரைஸா சொல்லலாம்னு இருக்கேன்.
Super bro, anyway congratulation.
ம், தேங்க்ஸ்மா.
இந்த விஷயம் இப்ப சதீஷுக்கும் ஆதி அண்ணாக்கும் தெரிஞ்சா போதும், ரெண்டு பேரும் பயங்கரமா அலப்பர் பண்ணுவாங்க. ம், என்ன பண்றது, இன்னும் ரெண்டு மூணு மாசம் நாங்க வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ரியா, அது வரைக்கும் இந்த விஷயம் ஐஷுவுக்கும் அவங்களுக்கும் தெரிய வேண்டாமே. நிச்சயமா தெரியாது. அட என்ன அனீஷ், நீங்க இவ்ளோ பெரிய விஷயத்த மறைக்கலாமா? ச்சே, இதை தெரிஞ்சுக்காம நாங்க வேற அவளை தூக்கி சுத்திட்டோம். Sorry Anish. It's okay bro, விடுங்க. இப்படி ஒரு குட் நியூஸ் சொல்லிருக்கீங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கே முதல்ல கிளம்புங்க. எங்க வீட்டுக்கு தான். அம்மா அப்பா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆதி ப்ரோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவகிட்ட பர்த்டே அன்னைக்கு இந்த விஷயத்த சர்ப்ரைஸா சொல்லலாம்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி அவளுக்கு தெரிய வேண்டாமே. ம், நீங்க பேசிட்டு இருந்ததை கேட்டோம். இருந்தாலும் எங்களால ஆர்வம் தாங்க முடியல. உடனே அவகிட்ட சொல்லணும் போல இருக்கு. பட் don't worry, எங்களால உங்களோட சர்ப்ரைஸ் எல்லாம் கேட்டு போகாது. நாங்க சொல்ல மாட்டோம், பயப்படாதீங்க. இருங்க, நாங்க ஐஷோ பார்த்துட்டு வந்துடுறோம்.
உங்களுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு புருஷன் பொண்டாட்டி மட்டும் சாப்பிடாம இருக்கீங்க.
நானே சமைக்கிறதுனால எனக்கு பிடிக்காது. இவரும் ஸ்வீட் அதிகமா சாப்பிட மாட்டாரு, அதான். சரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா.
நீ செஞ்சா எல்லாமே நல்லா தான் இருக்கும். இரு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
ரியா நீயும் சாப்பிடு. ம் இருங்க ஐஷு.
ஐஷு பொங்கல் சூப்பர்.
எருமை, இது பொங்கல் இல்ல கேசரி. நான் உங்ககிட்ட பால் கேசரி செய்யறேன்னு சொல்லிட்டு போனேன்.
பாத்தீங்களா ப்ரோ, இதுதான் என் நிலைமை. கேசரியே பொங்கல் மாதிரி இருக்குன்னா அப்ப பொங்கல் எந்த லட்சணத்துல இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க.
ஹலோ ஹலோ, அதெல்லாம் நல்லதா இருக்கு இல்லடா?
ஆமா ஆமா நல்லதா இருக்கு. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மீதி சட்டியில ஓட்டிட்டு இருக்க, போகும்போது எடுத்துட்டு போயிருங்க.
ஐயோ,
ஐயோ
என்னடா கோர்ஸ் ஐயோங்கறீங்க? அவ்வளவு கேவலமாவா இருக்கு?
இதுல என்ன டவுட் உங்களுக்கு? ஐஷு நல்லாதான் இருக்கு. என்ன சுகர் தான் கொஞ்சம் ஜாஸ்தி, மத்தபடி எல்லாம் சூப்பர். அப்புறம் அனீஷ், இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க மறக்க கூடாது. மதியம் மூணு மணி போல வெளியே போயிட்டு வந்துடலாம்.
எங்கடா பிரியாணி சாப்பிட ஹோட்டலுக்கா?
அட இவ ஒருத்தி எப்ப பாரு சோறு சோறுன்னு. ஏய், இந்த மாதிரி நேரத்துல ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. பிடிச்சதை சாப்பிடு, ஆனா அளவா சாப்பிடு.
ம், இந்த மாதிரி நேரமா? டேய், நேத்துல இருந்து இவர் தான் இந்த மாதிரி நேரம் இந்த மாதிரி நேரம் சொல்லி பாடப்படுத்திட்டு இருந்தாரு. இப்ப நீயும் ஆரம்பிச்சிட்டியா? சரி ஆதி, ஈவினிங் எங்க போறோம்?
ஐஷு, ஆசிரமத்துக்கு போய் சாப்பாடும் ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். நல்ல விஷயம்தான், நானும் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எங்களுக்கு பர்த்டே வரும்போதெல்லாம் மூணு நேரமும் சாப்பாடு வாங்கி கொடுப்போம், அதே மாதிரி சொல்லிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி சக்சஸ் நம்ம நிறைய முறை பார்த்திருக்கோம். இந்த தடவை நீங்க கொஞ்சம் ஓவரா சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு.
ஐஷு, இந்த மாதிரி சந்தோஷத்தை நாங்க முதல் முறையா ஃபீல் பண்றோம். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சரி, ஈவினிங் கிளம்பி ரெடி ஆயிரு.
ம் சரி.
அப்புறம் ஐஷு, முன்ன மாதிரி நீ இல்ல, பார்த்து பத்திரமா இருக்கணும். நல்லா சாப்பிடு, எதை பத்தியும் யோசிக்காத. உனக்கு ஏதாவது வேணும்னா உடனே ஃபோன் பண்ணு. ஆமாடி, நீ என்ன ஆசைப்பட்டாலும் செஞ்சு தர நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்.
ஆமா ஐஷு, எதுவா இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். என்ன புரிஞ்சுதா? ஏண்டா ஒரு டீல ஓகே பண்ணி கொடுத்ததுக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பாசம் மழையை பொழியறீங்களேடா. பாருங்க, உங்க பாசத்துல நனைஞ்சு எனக்கு ஜுரமே வந்துரும் போல. அப்பா, நான் எப்படி இருக்கேன்?
உனக்கு என்னடி ராக் ஸ்டார், தேவதை மாதிரி அழகா இருக்க.
இந்த Dress எனக்கு நேத்து வெளிய போகும்போது பூஜா தான் வாங்கி கொடுத்தா. நாங்க மொட்டை மாடிக்கு போய் போட்டோ எடுக்க போறோமே. நான் போயிட்டு வரேன்.
பால்கனில ஓரமாலாம் நிக்க கூடாது.
ம் சரிப்பா.
சரி அது போங்க.
அருண்.
ம் சொல்லு ஷைலு.
என்னங்க லட்சுவை ரொம்ப டிஃப்ரெண்டா பாக்குறீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
அவ போன பிறகு நீங்க அவ போனதே பார்த்துட்டு இருந்தீங்க, அதான் என்னன்னு கேக்குறேன்.
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றல, விடு.
என்னன்னு சொல்லுங்க.
லட்சு உன்னோட பொண்ணுன்னு நினைச்சிட்டு தான் உன்கிட்ட நான் எந்த கேள்வியும் கேட்காம இருந்தேன். ஒருவேளை உனக்கு கல்யாணம் ஆகிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும்னு சொல்லி அதை பத்தி கேட்டு உன் மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஜெயில இருக்கிற ஒரு அக்யூஸ்டோட பொண்ண நீ எதுக்காக வளர்க்குற? அவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்?
எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நல்லவர், அதனால தான் அவரோட குழந்தைய நான் வளர்க்குறேன்.
ஜெயில ஆயிரம் கைதிகளுக்கு மேல இருப்பாங்க. அதுல நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. எல்லாரும் மேலையும் வராத கரிசனை அவங்க மேல மட்டும் உனக்கு ஏன் வந்துச்சு? லட்சு உன் வாழ்க்கையில எப்படி வந்தா? நீ எனக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அவ்வளவு தூரம் போய் ட்ரைனிங் எடுத்துக்கணுமா?
அப்பா, தயவு செஞ்சு போகும்போது தடுக்காதீங்க. இது என்னோட லைஃப் ஆம்பிஷன், ப்ளீஸ் பா. இப்போ நான் ட்ரைனிங் போனாதான் முடிச்சுட்டேன் உங்க முன்னாடி போலீஸா கெத்தா வந்து இறங்க முடியும்.
நானும் கூட வரேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிப்பா, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
எக்ஸாம்ல பாஸ் பண்ணி முடிச்சதும் ட்ரைனிங்காக ஆசை ஆசையாக கிளம்பிட்டு இருந்தேன். போகிற வழியில ஒரு ஆக்சிடென்ட். என்னோட கால் காருக்குள்ள மாட்டிருச்சு. என்னால் எவ்வளோ ட்ரை பண்ணியும் எடுக்கவே முடியல. ஃப்ராக்சர் கீதம் ஆயிருந்துச்சுன்னா என்னால் ட்ரைனிங்க்கு போயிருக்கவே முடியாது. அந்த நேரத்தில் தான் லட்சுவோட அம்மா அப்பாவை நான் முதல் முறையாக பார்த்தேன். கால் வேற இப்படி மாட்டிக்கிச்சு. என் கனவு லட்சியம் எல்லாமே செதஞ்சு போயிடும். எனக்கு எதுவும் ஆகக்கூடாது. யாராவது வந்தா நல்லா இருக்கும். ஆஹா, வலி தாங்க முடியாம ரொம்ப கத்தி அழுதுட்டே இருந்தேன். அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. அந்த பொண்ணு என்னை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடி வந்துச்சு. அச்சச்சோ, ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க.
ஹேய் ஹாசினி,
என்ன காப்பாத்துறதுக்காக வேக வேகமா அந்த பொண்ணு இறங்கி வந்ததுல எதிர்த்தாப்புல வந்த காரை அவ கவனிக்கவே இல்லை. அந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. நான் அங்கே மயக்கம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தாங்க. நான் இங்க எப்படி வந்தேன்? அப்ப என்னோட ட்ரைனிங்?
என்னது ட்ரைனிங்கா? நீ உயிர் பொழைச்சு வந்தது பெரிய விஷயம். இந்த நேரத்துல ட்ரைனிங் பத்தி பேசிட்டு இருக்க? முதல்ல நல்லா ரெஸ்ட் எடுமா.
அப்பா, இதை சாக்கா வச்சுட்டு நான் ட்ரைனிங் போறதை மட்டும் தடுத்துறாதீங்க. நான் எப்படியாவது ட்ரைனிங் போய் என்னோட லட்சியத்தை அடையணும். நான் ஐபிஎஸ் ஆகணுங்கிறது என்னோட பெரிய கனவு. ப்ளீஸ் பா, தடுத்துறாதீங்க.
ஷைலுமா, சரி, நான் உன்னை தடுக்கல. சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கூட பேசிட்டேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ நாளைக்கு கிளம்பிக்கலாம். நல்ல வேலை, கால் உள்ள மாட்டினதும் நீ எடுக்க ட்ரை பண்ணியிருந்தீன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கும். லேசா அங்கங்க காயம் தான் பட்டிருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு வலி மட்டும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ம் சரிப்பா. அப்புறம் நான் உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன். என்னை காப்பாத்துறதுக்காக ஒரு பொண்ணு இறங்கி வந்துச்சு. அந்த பொண்ணுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணை காப்பாத்திட்டாங்களா இல்லையா? பாவம், அந்த பொண்ணு பிரெக்னெண்டா வேற இருந்துச்சு. அந்த பொண்ணு இப்ப எங்க இருக்காங்க? நான் அவங்கள உடனே பார்க்கணும். அவங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
அந்த பொண்ணு இறந்து போச்சுமா.
என்னப்பா சொல்றீங்க? இறந்து போயிட்டாங்களா? அப்ப வயித்துல இருந்த குழந்தை?
நல்ல வேலை, அதிர்ஷ்டவசமா குழந்தைக்கு ஒன்னும் ஆகல.
அப்பா, என்னாலதான் ஒரு உயிரே போயிருச்சு. என்னை காப்பாத்த மட்டும் அந்த பொண்ணு இறங்கலைன்னா அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகிருக்காது. பிறந்த குழந்தையும் அம்மாவையும் பிரிச்சு வச்ச பாவி ஆயிட்டேன்.
ஷைலுமா, நீ அழாத. ஒன்னால இது எதுவும் நடக்கல. அந்த பொண்ணுக்கு நடந்தது வெறும் ஆக்சிடென்ட் இல்ல.
என்னப்பா சொல்றீங்க? ஆக்சிடென்ட் இல்லையா?
அந்த பொண்ணு கீழே விழுந்ததுல அடி எதுவும் படல. அந்த பொண்ணு அவ புருஷன் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது அங்க நாலு பேர் வந்து அவங்க கூட சண்டை போட்டிருக்காங்க.
என்னப்பா சொல்றீங்க? எதுக்காக?
அவங்களுக்குள்ள ஏதோ முன்பகை போலமா, அதனாலதான் அந்த பொண்ணை கொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க.
அந்த பொண்ணோட புருஷன் வந்தவங்கள நாலு அடி அடிச்சிருப்பான் போல. அதுல ஒருத்தன் ஸ்பாட் அவுட். அதனால போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருச்சு. குழந்தை ஏதோ ஆசிரமத்துல சேர்க்கறதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னப்பா சொல்றீங்க? பிறந்த கை குழந்தைய ஆசிரமத்துல சேர்க்க போறாங்களா?
தான் பொண்டாட்டி இறந்தது தாங்க முடியாம அந்த பையன் அந்த நாலு பேரையும் போட்டு அடிச்சிட்டான். இனி அவனோட வாழ்க்கையும் போச்சு. பாவம் அந்த குழந்தை அனாதையா வளர போகுது.
அன்னைக்கு மட்டும் அந்த பொண்ணு எனக்காக இறங்கி வரலைனா இன்னைக்கு லட்சு அனாதை ஆகியிருக்க மாட்டா.
ஷைலு, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு? அன்னைக்கு நீயும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருந்திருக்க. ஏதோ ஒரு முன்பக காரணத்தால தான் அவங்களை கொல்ல ட்ரை பண்ணிருக்காங்கன்னு நீயே சொல்ற. அப்புறம் இதுல உன் தப்பு என்ன இருக்கு?
கரெக்டு தான். ஆனா அந்த பொண்ணு எனக்காக தான் இறங்கி வந்தா. அதான் எனக்கு மனசு கேட்கல. அந்த பொண்ணை கொல்ல ட்ரை பண்ணவங்கள அவரும் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. பாவம் லட்சு தான் அனாதையா இருந்தா. நான் அவளை உடனே வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் அப்பா விடல. என்னோட ட்ரைனிங், என்னோட ஃபியூச்சர் எல்லாமே போயிரும்னு நினைச்சிட்டேன். ஆசிரமத்துல இருந்தவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு வழியும் தெரியல. நானும் அவளை தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்னால முடியல. உங்களால தான் அது நடந்துச்சு. நீங்க மட்டும் இல்லைன்னா லட்சுவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கவே முடியாது. நானும் அவளை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருந்திருப்பேன். நடந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா ஜெயில இருக்கிற கைதியோட குழந்தைய நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்னு தெரிஞ்சா நீங்க அதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு எனக்கு தெரியல. லட்சு ரொம்ப பாவம் அருண். நீங்க என்ன யோசிக்கிறீங்க? ஒரு கைதியோட பொண்ணு நம்ம வீட்டுல ஏன் வளரணும்னு?
சச்சா, அப்படிலாம் எதுவும் நினைக்கல. உன்னோட குழந்தை நினைச்சுதான் இந்த வீட்டுக்கு நான் அவளை கூட்டிட்டு வந்தேன். ஆனா அவ என் அப்பான்னு கூப்பிட்டதும் நானும் அவளை என் பொண்ணாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவளோட அப்பா உயிரோட இருக்காரு. என்னைக்கா இருந்தாலும் அப்படி லட்சுவை வந்து கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்குல்ல. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. லட்சு நம்மளோட குழந்தை, அவளை எப்படி அவருக்கு விட்டு கொடுக்க முடியும்?
நானும் அதை பத்தி நிறைய யோசிச்சிருக்கேன். முதல் முறையா அவ என் அம்மான்னு கூப்பிட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் அவளை என் பொண்ணாதான் பாக்குறேன். அவருக்கு பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அது முடிஞ்சதும் அவர் வெளியே வந்துருவாரு. ஏற்கனவே அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு வருஷம் தான் பாக்கி இருக்கு. அவர் வெளியே வந்ததுமே லட்சுவை தேடி வந்துருவாரு. லட்சு இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சா நிச்சயமா கூட்டிட்டு போயிருவாரு.
என்னோட குழந்தைய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ ஏன் குழந்தை, அவ நீதான் அம்மா நான் தான் அப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. திடீர்னு ஒருத்தர் வந்து இவர் தான் அப்பா போன்னு சொன்னா அவ மனசு என்ன பாடுபடும்? என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஆனா நம்மளால என்ன பண்ணிட முடியும்? என்ன இருந்தாலும் லட்சு அவரோட குழந்தை. அவர் வந்து கேட்டா நம்ம கொடுத்துதான் ஆகணும்.
ஞான கண்ணாக ஆராரோ நீ பாட வேண்டும். வேறு யாரும் பார்க்காத பேரன்பை நான் காண வேண்டும்.
வந்ததுல இருந்து இப்படி மாமனை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க. இப்படி எல்லாம் பார்க்காத, அப்புறம் மாமனுக்கு மூடு மாறிடும்.
யோ, ஒன்னு விட்டேன்னு வையேன், கை கால் மூஞ்சி முகரை எல்லாம் வேற வேற இடத்துக்கு மாறிடும். உன் மேல பயங்கர கோவத்துல இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா ரூமை விட்டு வெளியே போயிரு.
ஓ மேடம், என் மேல கோவமா இருக்கீங்களா? பரவாயில்ல இருக்கட்டும். இந்த ஆப்பிள சாப்பிட்டுட்டே கோவப்படுங்க.
அதெல்லாம் சாப்பிட முடியாது, வெளியே போடா.
இப்படி புருஷனை மரியாதை இல்லாமலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் நான் பேசுவேன். ஒழுங்கா இங்க இருந்து வெளியே போங்க.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என் மேல இவ்வளவு கோவப்படுறேன்?
நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாது?
தெரியாது, என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்ன தூக்கி கொண்டாடினதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு அவங்க கிட்ட கத்துனீங்க? அப்படியே அவங்க என்ன கீழே போட்டிருந்தாலும் எனக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. நீங்க அவங்கள எதுக்கு அப்படிலாம் பேசுனீங்க? அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல. இங்க பாருங்க அனீஷ், நீங்க என் லைஃப்ல இப்ப வந்தவர். ஆனா அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து என் கூடயே இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் தான் எனக்கு நீங்க. ஆதியும் காவியாவும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை லவ் பண்ற மாதிரி நான் டிராமா பண்ணேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
எனக்கு எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. என்னை விட, ஏன் இந்த உலகத்துல உங்க அம்மா அப்பாவை விட உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க? பொசசிவானு மட்டும் சொல்லிடாதீங்க. அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஐஷோ, அவங்க உங்களை தூக்கி விளையாடுறதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மையாவே நீங்க கீழே விழுந்துருவீங்கன்னு தான் நான் பயந்துட்டேன். ஏற்கனவே பாம்பு கடிச்சு ரொம்ப வீக்கா இருந்தீங்க. அப்பவே உங்களை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டேன். திரும்பவும் ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, சில காரணம் இருக்கு. அதெல்லாம் இப்ப ஏன் எதுக்குன்னு என்கிட்ட கேட்காதீங்க. நான் அப்படி பேசுனதுக்கு வேணா ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி சாரி கேட்டுடுறேன்.
இல்லை, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அவங்க எதுவும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு தான் கஷ்டமாயிருச்சு.
சரி, சாரி. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன்.
ம்,
இப்ப இந்த ஆப்பிள சாப்பிட்றீங்களா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்னங்க மறுபடியும் முதல்ல இருந்தா?
இல்லை, காலையில தான் நட்ஸ் எல்லாம் போட்டு பால் கொடுத்தீங்களா, அதுவே வயிறு ஃபுல்லா இருக்கு. ஒன்று சொல்லட்டுமா, வர வர சாப்பாடே வெறுத்துரும் போல. காலையில இருந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ எனக்கு சாப்பிட்றதே பிடிக்க மாட்டேங்குது.
ரெண்டு மாசத்துக்கே இப்படின்னா இன்னும் எட்டு மாசம் ரொம்ப கஷ்டம்.
என்னங்க யோசிக்கிறீங்க?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி சரி, பேசிட்டே இந்த ஆப்பிள் எடுத்து சாப்பிடுங்க.
நான் இதை அப்புறமா சாப்பிட்டுக்கவா? ப்ளீஸ், கொஞ்ச நேரம் வயிற்றுல கேப் இருக்கட்டுமே. எனக்கு இப்ப பசிக்கவே இல்லை, அதான் சொன்னேன்.
அப்படியா? சரி ஓகே, இதை அங்க வச்சிடுறேன். நாட்டுக்கோழி வறுவல் அம்மா வறுத்து கொண்டு வந்தாங்க, அப்ப அதை நானே சாப்பிட்டுக்கிறேன்.
என்னது நாட்டுக்கோழி வறுவலா? ஏங்க அதெல்லாம் விட்டுட்டு இதை ஏங்க கொடுக்குறீங்க?
உங்களுக்கு தான் இப்ப பசிக்கலன்னு சொன்னீங்களே, அதை நானே சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதை நீங்க எடுத்துட்டு வாங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஓ, ரொம்ப பசிக்குதா? அப்ப முதல்ல இந்த ஆப்பிள சாப்பிடுங்க.
இந்த மாதிரி உப்பு சப்பில்லாத சாப்பிட்டுட்டே இருந்தா நாக்கு செத்து போயிரும். நல்லா டேஸ்டியா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
இதை முதல்ல சாப்பிட்டு முடிங்க, அப்புறமா அதை சாப்பிட்டுக்கலாம். வறுத்த கோழி எங்கேயும் கால் முளைச்சு ஓடிராது. இதை முதல்ல சாப்பிட்டு முடிங்க.
முடியாது.
அச்சோ, குழந்தை மாதிரி பண்ணாதீங்க ஐஷு.
ப்ளீஸுங்க, என்ன ஆளை விட்டுருங்க. பாம்பு கடிச்சதுல இருந்து என்னை பத்திரமா பாத்துக்கிறேங்கிற பேர்ல படா படுத்தி எடுக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எடுத்துட்டு போங்க.
அப்படிலாம் விட முடியாது. நீ சாப்பிடலைன்னா நானா ஊட்டி விடுவேன்.
வேணாங்க.
அப்படி வேணாம்னா சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க.
என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாயுடையாய்.
நீயே அழுத்தம். நீதானே நீதானே நெஞ்ச
ம், ஃபினிஷ்ட்.
இந்த பிளேட் ஃபுல்லா நான் சாப்பிட்டுட்டேன்.
அதையே தான் நானும் சொன்னேன். பசிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்படி பேசிட்டே சாப்பிட்டது உள்ள போயிடுச்சு பாருங்க.
அதுவும் சரிதான். என்னன்னே தெரியலங்க, பசிக்கிற மாதிரியும் இருக்கு, பசிக்காத மாதிரியும் இருக்கு. சாப்பிடணும் போல இருக்கு, ஆனா சாப்பிட்டா ஒரு மாதிரி பெரட்டுது.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும்.
ஏன் அப்படி?
அதெல்லாம் அப்படிதான். இப்ப என்ன எந்த கேள்வியும் கேட்காதீங்க, பதில் சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்றேன்.
ம் சரி.
தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ஏங்க எனக்கு தூக்கம்லாம் ஒன்றும் வரல. சரி நம்ம இங்கேயே இருக்கோம், உங்களுக்கும் ஒர்க் இருக்கும்ல, போக வேண்டாமா வீட்டுக்கு?
உங்களுக்கு இப்ப இங்க இருக்க பிடிச்சிருக்கல, உங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்க தோணுதோ இருங்க. எப்போ கிளம்பணும்னு நீங்க சொல்றீங்களோ அன்னைக்கு கிளம்பிக்கலாம்.
இங்க இருந்துட்டு நீங்க அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது, என்னை தனியாக விட்டுட்டு போகவும் மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதாவது முக்கியமான விஷயம்னா மட்டும்தான் என்ன கூப்பிடுவாங்க. மத்தபடி அங்க போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் பாலா பார்த்துப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பத்திலாம் நீங்க எதுவும் யோசிக்க வேண்டாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்காக நீங்க ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த thanks எல்லாம் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ஏன்?
இந்த மாதிரி சும்மா வாயால thanks சொன்னா எப்படி?
வேற எப்படி thanks சொல்றது?
என்ன டைட்டா ஒரு ஹக் பண்ணிட்டு சொல்லு, அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
சரி போங்கங்க, அதெல்லாம் முடியாது.
ஹேய் ப்ளீஸ் டி, ஒரே ஒரு ஹக் தானே கேக்குறேன்.
என்னால முடியாது. நீங்களே வேணா எடுத்துக்கோங்க.
மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும்.
இப்போ என் thanks accept பண்ணிக்கிட்டீங்களா?
இது கவிதையோ?
ம், அக்செப்டட்.